வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Cloverோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த ஒரு வீடியோக்காக கிட்டத்தட்ட மூணு மாசமா வெயிட் பண்ண வேண்டியதா போயிடுச்சு. ஏன்னா கடைசியா ஆகஸ்ட்ல தான் இவங்க போன சாப்டர்ஸை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப மூணு மாசம் கழிச்சு தான் இப்ப மிச்சம் இருக்கிற மூணு சாப்டர்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மூணு மாசம் வெயிட்டு. ஸோ இப்ப ஒரு வழியா இந்த சாப்டர்ஸ்லாம் வந்துருச்சு. நேத்தே ரிலீஸ் ஆச்சு. ஸோ நான் நேற்று ஈவினிங்கே போட்டிருக்கணும், ஆனால் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மார்னிங் எனக்கு எக்ஸாம் இருந்துச்சு. ஸோ அதனால தான் ஈவினிங் போடுறேன். நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லி ஆரம்பிச்சிடுறேன் மக்களே. ஸோ நம்ம சேனல்ல Yu Yu Hakusho அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சீரீஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சீரீஸ் வந்து நம்ம டிராகன் பால் மற்ற ஒன் பீஸ் மாதிரி கொஞ்சம் லாங்கர் ஃபார்மேட் சீரீஸ், ரொம்ப பெருசு கிடையாது, ஆனால் ஓரளவு பெரிய சீரீஸ் தான். ஸோ இந்த சீரீஸோட சீசன் ஒன்னை நம்ம நெக்ஸ்ட் வீக்ல கம்ப்ளீட் பண்ண போறோம். ஸோ இந்த சீரீஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் நான் இந்த சீரீஸ்க்கான லிங்கை கொடுக்குறேன். ஸோ மறக்காம இந்த சீரீஸை போய் பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்பயுமே நம்ம Black Clover சாப்டர்ஸை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போன சாப்டர்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஷார்ட்டா சொல்லிட்டு தான் ஆரம்பிப்போம். ஆனா மூணு மாசம் ஆனதுனால கண்டிப்பா ஒரு சில பேருக்கு மறந்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி யாராவது மறந்துருந்தீங்க, இல்ல நான் இப்பதான் ப்ரோ இதே பாக்குறேன், இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா Black Cloverக்கான அந்த சாப்டர்ஸோட பிளேலிஸ்டையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதையும் போய் செக் அவுட் பண்ணுங்க. ஸோ போன சாப்டர்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத ரொம்ப ஷார்ட்டா சொல்லிடுறேன். போன சாப்டரான சாப்டர் த்ரீ செவன்டி த்ரீல நம்ம என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா, ஏசியர் சில்வாவுக்கும் அவங்க நாலு குழந்தைங்களுக்குமான ஃபைட்டை தான் பார்த்திருப்போம். நம்ம ஏசியர் சில்வா உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆளு தான். இவங்க இவங்கள மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை எதிர்க்கிறதுக்காக அவங்க நாலு பசங்களும் ஒன்னா வந்து தான் சண்டை போட்டாங்க. நோசல் சில்வா, சாலிட் சில்வா, நெப்ரா சில்வா, அப்புறம் நம்ம ஹீரோயின் நோயல் சில்வா. நம்ம நோயல் சில்வா முக்கியமா அவங்க அவங்க அண்ணனுங்க கூட பேசினதே கிடையாது. ஸோ அவங்க பிரதர்ஸ் கூட பெருசா பேசினதே கிடையாது. சின்ன வயசுல இருந்தே அவங்க ஒரு மாதிரி தனியா தான் இருந்திருப்பாங்க. இந்த ஒரு ஃபைட்ல தான் அவங்களோட பிரதர்ஸ் எல்லாம் அவங்க தப்பை ரியலைஸ் பண்ணி நம்ம நோயல் கிட்ட சாரியும் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பேசவும் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க அம்மாவை எதிர்க்கிறது மூலமாவே இந்த குடும்பம் ஒன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்படி நம்ம நோசல் சில்வா போய் அவங்க அம்மா கூட கொஞ்ச நேரம் சண்டை போட்டு டைமை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நோயல் அவங்களோட பெஸ்ட் அட்டாக்கை சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு ப்ரூட்டலான மேஜிக், ஃபுல்லா அன்ரிஃபைன்டு மேஜிக் பவரை வந்து அவங்க ஒன்னா கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனா இதை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு அவங்க கிட்ட அவ்வளோ எபிலிட்டி கிடையாது. அதனால இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நெப்ராவும் சாலிடும் அவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹெல்ப்போட அவங்களோட மேஜிக்கை சார்ஜ் பண்ணி அது மூலமா ஏசியரை தோக்கடிப்பாங்க. ஸோ ஏசியர் அவங்க தோக்கடிச்சு திருப்பி போகும்போதும் கூட சந்தோஷமா தான் போவாங்க.
ஏன்னா அவங்க நாலு பசங்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. ஸோ இப்படிதான் சில்வா ஃபேமிலி அவங்க அம்மாவை சண்டை போட்டது மூலமாவே ஒன்னா சேர்ந்திருப்பாங்க. இந்த ஒரு எமோஷனலான ரீயூனியனை தான் நம்ம போன சாப்டர்ல பார்த்திருப்போம். இப்ப அடுத்த சாப்டரான சாப்டர் த்ரீ செவன்டி ஃபோருக்கு வருவோம். ஸோ இந்த சாப்டர்ல நம்ம யாமியையும் மோர்கனோட கன்ஃபரன்டேஷனை தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி சாப்டர் த்ரீ சிக்ஸ்டி எயிட்ல தான் கடைசியா யாமி விசஸ் மோர்கன் ஃபைட்டை காட்டியிருப்பாங்க. அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நம்ம மோர்கன் இருக்கான்ல, அவன் தன்னோட ரெண்டு magic, light magic, dark magic, இது ரெண்டையும் ஒன்னா கம்பைன் பண்ணி அதை வச்சு நம்ம யாமியை ஸ்லாஷ் பண்ணுவான். அந்த ஒரு ஸ்லாஷ்ல இருந்து நம்ம யாமி கீழே விழுக போறப்ப நம்ம யாமிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அங்க ரெண்டு பேர் வருவாங்க. ஒருத்தன் நாக்டு, இன்னொன்னு நம்ம இச்சிகா. சோ இவங்க ரெண்டு பேர் வந்ததுல இருந்து தான் இப்ப இந்த chapter three seventy four continue ஆக ஆரம்பிக்குது. மோர்கனை உயிரோட பார்த்த உடனே நம்ம நாக்டு எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா இருப்பான். ஆனா மோர்கன் சொல்லுவான், ஓ பிரதர் நீ இங்க வந்துட்டியா அப்படின்னு. ஏன்னா அவனும் ரொம்ப வருஷம் கழிச்சு அவனோட பிரதரை பாக்குறான். இதே நேரத்துல தன்னோட பிரதரை பார்த்த நம்ம இச்சிகா கீழே அவனை ஹெல்ப் பண்றதுக்காக போகும். ஏன்னா அந்த ஸ்லாஷை வாங்குனதுல இருந்து நம்ம யாமி ஒரு மாதிரி வந்து மயக்க நிலைமைக்கு போயிருவான். அதுக்கு மேல அவனால சமாளிக்கவும் முடியாது. அவன் ஏற்கனவே டயர்டா வேற இருப்பான். சோ அப்படியே அவன் கீழே விழுக ஆரம்பிச்சிருவான். அவங்க பிரதருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நம்ம இச்சிகாவும் அங்கிருந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம மோர்கன் கூட லூசியஸும் ஒன்னா சேர்ந்து இவங்க மூணு பேரையும் எதிர்க்கிறதுக்காக அங்க வந்துருவான். அதாவது லூசியஸோட ஒரு க்ளோன் அங்க வந்துரும். இப்ப நம்ம யாமி நினைப்பான், நான் உண்மையிலே சாகதான் போறேன் போல, என் கண்ணுக்கு இச்சிகாலாம் தெரியுறா பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இரு இரு, இந்த கீ பார்த்தா இச்சிகா மாதிரியே தெரியுதே, இச்சிகா நீ உண்மையிலே வந்துட்டியா, நீ இந்த க்ளோவர் கிங்டம்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே இச்சிகா என்ன சொல்லுவோம்னா, உங்களோட பிளாக் புல்ஸோட மேஜிக்கும் அஸ்டாவையும் என்னையும் லேண்ட் ஆஃப் the சன்ல இருந்து இங்க கூட்டிட்டு வந்துடுச்சு, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். கேட்ட உடனே நம்ம யாமிக்கு ஒரு சந்தோஷம் தான். ஓ அப்ப அந்த பொடியை இன்னும் உயிரோட தான் இருக்கான் போல, பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவான். ஆனாலும் கூட நம்ம யாமி இப்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான். அவனுக்கு வேற ப்ளீடிங் ஆகிக்கிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் இவன் இருப்பான். அப்ப நம்ம இச்சிகா சொல்ல ஆரம்பிக்கும், பிரதர் என்னைய உண்மையிலே மன்னிச்சிடு, இத்தனை வருஷமா நான் பண்ண ஒரு தப்புக்காக நீ பழியேத்துட்டு லேண்ட் ஆஃப் the சன்ல இருந்து வெளில போன. ஆனா நான் எதுவுமே தெரியாம உன்னை இத்தனை வருஷமா தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அதுவே எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனா இதை பத்தியெல்லாம் யாமி கண்டுக்கிறவனே கிடையாது. அவங்க தங்கச்சிக்காக அவன் பழியே ஏத்துட்டு வெளில வந்திருக்கும் போது அவங்க தங்கச்சியை பார்த்து அவன் எப்படி கோவப்படுவான்? கண்டிப்பா நம்ம யாமி அப்பயும் கோவப்படவே மாட்டான். சோ இப்பதான் அந்த பிளாஷ்பேக்ல சொல்லியிருப்பாங்க, நம்ம ரியூவுக்கும் இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரியூ கிட்ட தான் சொல்லிட்டு நம்ம இச்சிகாவை பாத்துக்க சொல்லிட்டு இந்த லேண்ட் ஆஃப் the சன்ல இருந்து கிளம்பி போயிருப்பான் நம்ம யாமி. ஆனா இது எல்லாத்தையுமே நம்ம யாமி இந்த நிலைமையில இருப்பான்றத முதற்கொண்டு நம்ம ரியூயா ஏற்கனவே வந்து டெங்கெட்சு வச்சு பார்த்திருப்பான். சோ அந்த ஒரு காரணத்தினால அவன் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா இத யாமி கிட்ட குடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகா கிட்ட உன்னை கொடுத்துருப்பான். அதை பார்த்தோன்னே யாமிக்கு அது என்னன்னு தெரிஞ்சிரும். அதுதான் அந்த டீமன் சோல் பில். இந்த ஒரு பில்லை சாப்பிட்டு தான் நம்ம இச்சிகா அன்கண்ட்ரோலபிளா போய் அது மூலமா அவங்க கிளானையே அவ கொன்னா, அவங்க பிரதரை மட்டும்தான் விட்டா. சோ இந்த ஒரு பில்லை கொடுக்க சொல்லி நம்ம ரியூவா கொடுத்துருக்கா. ஆனா நம்ம இச்சிகாவுக்கு ஒரு டவுட்டா இருக்கும், ஏன் இந்த பில்லை போய் கொடுத்தாரு அப்படின்னு. ஆக்சுவலா இந்த பில்லோட பவர் என்னன்னு சொல்லி அவங்க அப்பா என்ன நினைப்பாருன்னா, இந்த பில் மூலமா நம்ம கொலை பண்ற எண்ணம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. ஆக்சுவலா கொலை பண்ற எண்ணத்தை இந்த பில் அதிகப்படுத்தாது, அதுக்கு பதிலா அவங்களோட அந்த பவரை அதிகப்படுத்தும். உங்க எல்லாருக்குமே தெரியும் லேண்ட் ஆஃப் the சன்ல ஜெட்டன் அப்படின்னு சொல்லி ஒரு பவர் இருக்கு. சோ இந்த மாதிரி அந்த பில்லை யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அவங்களோட இந்த ஜெட்டன் பவர் மொத்தமா அப்படியே பர்சக் ஆயிடும், அதாவது ஒரு அன்கண்ட்ரோலபிளா போயிடும். அப்படிதான் அவங்களோட மைண்டை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம போய் அதனாலதான் அவங்க மத்தவங்களை கொலை பண்ணுவாங்களே தவிர கொலை பண்ற எண்ணத்தை இந்த பில்லு தூண்டாது. ஆனா இப்படி ஒரு பில்லை எதுக்காக நம்ம லார்டு ரூயா நம்ம யாமி கிட்ட கொடுக்க சொன்னாரு, அதுவும் யாமி இந்த நிலைமையில இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகா யோசிப்பா. ஆனா இந்த பில்லை எதுக்காக நம்ம லார்ட் ரியூ கொடுத்துருக்கானா, இந்த பில்லை இப்ப நம்ம யாமியால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றதுனாலதான். நார்மலா நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த பில்லை சாப்பிட்டா மைண்டு அன்கண்ட்ரோலபிளா போகும், அதுக்கு காரணம் பவர் அதிகமாகிறதுனால. அப்ப ஒருவேளை மைண்டை கண்ட்ரோல்லே வச்சிருந்தா அப்ப இந்த பில்லோட பவர் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ இப்பதான் நம்ம யாமி இந்த பில்லை சாப்பிட போறான். இப்ப அந்த லூசியஸோட குளோன் இருக்கால, மோர்கன் கூட இருந்தவன், அந்த குளோன் டைரக்டா நம்ம இச்சிகாவையும் யாமியையும் அட்டாக் பண்றதுக்காக அங்க வருவான். நம்ம இச்சிகாவால அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம இச்சிகா பயந்துட்டு அவங்க பிரதரை தான் புடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இச்சிகாவை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு கை வரும். அந்த கையோட ஓனர் என்ன யோசிப்பானா, அன்னைக்கு என்னால உன்னோட தப்பை ஏத்துக்கிட்டு அந்த ஊர்ல இருந்து வெளில போக மட்டும்தான் முடிஞ்சிச்சு, ஆனா இன்னைக்கு என்னால உன்னை ப்ரொடெக்ட் பண்ணவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இன்னொரு கையை வச்சு அந்த ஸ்வாடை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண வர லூசியஸ ஒரே வெட்டு, அந்த ஒரு வெட்டுலயே அவன் தோத்து போயிருவான். லூசியஸோட குளோன்ல குளோனை ஒரு சிங்கிள் அட்டாக்ல நம்ம யாமி தோக்கடிச்சிருக்கான். இந்த சாப்டரை படிக்க ஆரம்பிக்கும் போது இந்த சாப்டரோட பேரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு, ஏன்னா இதுக்கும் இந்த சாப்டருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. ஆனா இப்ப எனக்கு அந்த சாப்டருக்கு நேம்க்கான அர்த்தம் புரிஞ்சிருச்சு. சாப்டரோட நேம் டீமன் காட். இப்ப நம்ம யாமியோட புது ஃபார்மோட பேர் தான் இது, டீமன் காட் யாமி. அந்த ஒரு ஃபார்மை வச்சுதான் நம்ம இச்சிகாவை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கான் நம்ம யாமி. அடுத்த சாப்டர்ல நம்ம நாட்டு மோர்கனை அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம மோர்கனோட லைட் அண்ட் டார்க் மேஜிக் காம்பினேஷனை பார்த்த உடனே நம்ம நாட்டுக்கு தெரிஞ்சிரும் அந்த இன்னொரு மேஜிக்கு அவன் கான்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ண அந்த சுப்ரீம் டெவில் லூசிஃபெகஸோட மேஜிக்னு. இதை பார்த்தோன்னே அவனுக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிரும். அவன் கான்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ண அந்த சுப்ரீம் டெவில்னால தான் நம்ம மோர்கனே இறந்து போனான். அதே மேஜிக்கோட நம்ம மோர்கன் திருப்பியும் உயிரோட வந்து நிக்கிறான். அந்த மோர்கன் பக்கத்திலேயே லூசியஸோட க்ளோனும் நிற்கும். நான் அப்ப தெரியாம சொல்லிட்டேன், ஆக்சுவலா மோர்கன் பக்கத்துல இருக்கிற லூசியஸோட க்ளோனு அப்படியே தான் இருக்கு.
வேற ஒரு க்ளோன் தான் போயிட்டு நம்ம யாமியையும் இச்சிகாவையும் அட்டாக் பண்ண போச்சு. ஸோ சாரி, அங்கே நான் மாத்தி ஏதோ கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நம்ம மோர்கனையும் லூசியஸோட க்ளோனையும் ஒன்னா சேர்த்து கண்டிப்பா நான் தோக்கடிப்பேன், நான் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தன்னோட டெவில் யூனியன் மோடுக்குள்ள போறான் நம்ம நாக்டு. அதுவும் ஒரு டெவில் கிடையாது, தன்னோட மூணு டெவிலையும் ஒன்னா சேர்த்து ஒரு டெவில் யூனியன் மோடுக்குள்ள போறான். தன்னோட மானா ஜோனான டார்க் பிரிசன் ஹண்டிங் கிரவுண்டை யூஸ் பண்ணி மொத்தமா அந்த இடத்தையே ஷேடோ மேஜிக்கால கவர் பண்ணிடுவான். கவர் பண்ணிட்டு எல்லா சைட்ல இருந்து வந்தும் நம்ம லூசியஸோட க்ளோனையும் அதே நேரத்துல மோர்கனையும் மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணுவான். ஆனா அவன் உண்மையிலேயே நம்ம மோர்கன் இறந்ததை நினைச்சு இன்னமுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்றது நம்ம மோர்கனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவன் அடிக்கிற அடியிலேயே தெரியும், அவன் பெருசா ஒரு பவர் கொடுத்தெல்லாம் அடிக்க மாட்டான். சும்மா அவங்கள அங்க வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சண்டை போடுவானே தவிர உண்மையிலேயே மோர்கனை கொல்லணும், அதுவும் திருப்பியும் கொல்லணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்குள்ள சுத்தமா கிடையாது. நம்ம யாமி நம்ம லூசியஸோட ஒரு க்ளோனை டிஃபீட் பண்ணால அந்த க்ளோனு அது மறையறதுக்கு முன்னாடி என்ன சொல்லும்னா, இங்க நீ வேணா ஸ்ட்ராங்கா இருக்கலாம், ஆனா இந்த இடத்துல இப்போதைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறது அந்த மோர்கன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது சாகும். கரெக்டா இதே நேரத்துல நம்ம நாக்டோட அந்த டார்க் பிரிசன் ஹண்டிங் கிரவுண்டு அப்படியே மறைஞ்சு உள்ள இருந்து நம்ம நாக்டை காட்டுவாங்க. நம்ம நாக்டு மோர்கன் கிட்ட அடி வாங்கி கீழே விழுந்துகிட்டு இருப்பான். நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நம்ம நாக்டால சுத்தமா மோர்கனை எதிர்க்கிறதுக்கு அவனுக்கு சுத்தமா தைரியமே கிடையாது. ஏற்கனவே ஒரு தடவை கொன்ன தன்னோட தம்பிய திருப்பியும் கொல்றதுக்கு எந்த அண்ணனுக்கு மனசு வரும்? அதே நேரத்துல நம்ம மோர்கன் அப்படி கிடையாது. நம்ம மோர்கன் இப்ப லூசியஸோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால எந்த ஒரு தயக்கமுமே இல்லாம தன்னோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணி நாக்டை அட்டாக் பண்ணுவான். அந்த அட்டாக்ல இருந்து நம்ம நாக்டை காப்பாத்துறது நம்ம யாமி தான். நம்ம யாமி நாக்டை பார்த்து கேட்பான், நீ என்ன இன்னும் அழுதுகிட்டு இருக்கியா லூசர்? உனக்கு ஏற்கனவே தெரியும் மோர்கன் இறந்துட்டான். ஒருவேளை நீ அவனுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைச்சினா மோர்கன் வேற யாரையும் கொல்றதுக்கு முன்னாடி அவனை தடுத்தாகணும். அது ஒண்ணுதான் ஒரே ஒரு வழி. உனக்கே தெரியும், நம்மள மாதிரி இல்லாம மோர்கன் உண்மையிலே நல்லவன், அவன் மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சவன். அப்படி ஒருத்தன் போய் யாரையாவது கொல்றதுக்கு முன்னாடி நம்ம தான் அவனை தடுத்தாகணும். எனக்கு தெரியும் நீ ஒரு பேத்தட்டிக்கான ஆளுன்னு, அதனாலதான் நான் இங்க இருக்கேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா மோர்கனை தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு எந்திரிச்சு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம யாமி அந்த ஃபைட்டுக்குள்ள குதிச்சு மோர்கன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போதே நம்ம மோர்கனை பார்த்து நம்ம யாமி என்ன சொல்லுவானா, எனக்கு இப்ப இருக்கிறதுலே பிடிக்காத ஒரு ஆளுனா அது அந்த லூசியஸ் தான். ஜூலியஸோட உடம்ப திருடிக்கிட்டு இறந்தவங்க எல்லாரையும் திரும்பி உயிரோட கொண்டு வந்து எல்லாரோட வாழ்க்கையிலையுமே விளையாண்டுகிட்டு இருக்கான். அவனை எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலேயே என்னால உன்னை சுத்தமா மறக்கவும் முடியல. நான் என்னைக்குமே உன்னை மறக்க மாட்டேன். நான் அதுக்காக உனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா என்னால ஒன்னே ஒண்ணுதான் பண்ண முடியும், உன்னை திரும்பியும் தோக்கடிச்சு உனக்கு திருப்பியும் அந்த அமைதியை கொடுக்கணும். அது ஒண்ணுதான் என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோர்கன் கூட சண்டை போடுறதா கண்டினியூ பண்ணுவான் நம்ம யாமி. அடுத்த சாப்டரோட ஆரம்பத்துல நம்ம நாக்டை தான் காட்டுவாங்க. இன்னமுமே தன்னோட டெசிஷன்ஸ் எல்லாத்தையுமே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான் நம்ம நாக்டு. அவனுக்கு எப்பயுமே ஒரு கனவு வருமா. அந்த கனவுல யாமி கூடையும் மோர்கன் கூடையும் அவன் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த கனவு இருக்கும். ஆனா அவன் எந்திரிச்சு பார்த்தானா அங்கே மோர்கன் அவனுக்காக அவன் கூட சிரிச்சு பேசுறதுக்கு அங்கே இருக்க மாட்டான். இதை யோசிச்சே இத்தனை வருஷமா அவன் குற்ற உணர்ச்சியோடயே வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதே நேரத்துல நம்ம யாமியும் நம்ம மோர்கனை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்னதான் டீமன் காடோட ஃபார்மை எடுத்திருந்தாலும் கூட நம்ம மோர்கனை சமாளிக்கிற அளவுக்கு பவர் நம்ம யாமிக்கு பத்தல. ஏன்னா இப்ப நம்ம மோர்கனோட எல்லா அட்டாக்ஸுமே ரொம்ப ரொம்ப அப்சல்யூட்டான அட்டாக்ஸ், அவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக்ஸா யூஸ் பண்றான். அதுலயும் லைட் மேஜிக்கையும் டார்க் மேஜிக்கோட காம்பினேஷனை யூஸ் பண்றது மூலமா அவன் இரு இன்னமுமே ரொம்ப பவர்ஃபுல் ஆகிட்டான். நம்ம யாமி அவனோட அட்டாக்ஸை தடுத்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கானே தவிர எதிர்த்து அடிக்கிற அளவுக்கு நம்ம யாமியால ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போதைக்கு பார்க்கும்போது லூசியஸை விட உண்மையிலேயே ஸ்ட்ராங்கரா தெரியுறா மோர்கன். உண்மையிலேயே அவனோட பவர் லெவல் அந்த லெவல்ல இருக்கு. இப்ப கரெக்டா நம்ம இச்சிகா போயிட்டு நம்ம நாட்டை பார்த்து பேசுவோம். அது என்ன சொல்லும்னா, எனக்கு உங்க பிளாக் புல்ஸ் எப்படி இருக்காங்க, உனக்கும் உங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன பிரச்சனை, அதை பத்தியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அஸ்டா கிட்ட இருந்து நான் கேட்ட வரைக்கும் எனக்கு என்ன தெரியும்னா, என் அண்ணன் இங்க வந்து ஒரு தெரியாத ஊருக்கு வந்து அவன் இப்ப அவனுக்குன்னு தனியா ஒரு குரூப்பையே வச்சு அந்த இருக்கிற எல்லா பேரையும் நிறைய பேரையும் இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கிற ஒருத்தன் திருப்பியும் எல்லாத்தையுமே தனியா ஷோல்டர் பண்றதுல எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது. அவன் அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவனை இங்க இருந்து என்னால வேடிக்கை பார்க்க முடியாது, கண்டிப்பா நானும் போய் சண்டை போட தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபார்மை எடுத்துட்டு உள்ள போயிரும் நம்ம இச்சிகா. கரெக்டா அந்த நேரத்துல நம்ம மோர்கனோட அட்டாக்கு நம்ம யாமி கிட்ட வந்துரும். ஆனா தடுக்கிறதுக்கு நம்ம இச்சிகா உள்ள வந்து தன்னோட பிளாக் வாரியரை அந்த ஆர்மர் இருக்கும்ல, அந்த ஒரு மோடு, நம்ம அஸ்டா கூட சண்டை போடும் போது கூட இதே மோட நம்ம இச்சிகா எடுத்திருப்பா. ஸோ இந்த ஒரு மோடை வச்சு அவ கரெக்டா வந்து உள்ள வந்து சண்டைக்குள்ள வந்துருவா. வந்து நம்ம யாமியையும் மோர்கன் கிட்ட இருந்து காப்பாத்திடுவா. உடனே நம்ம இச்சிகாவை பார்த்த உடனே நம்ம யாமிக்கு சந்தோஷம்தான். உண்மையிலே நீ வளர்ந்துட்ட, உன்னோட பவர் லெவல் உண்மையிலே அதிகமாயிடுச்சு, நீயும் ஸ்ட்ராங் தான், நாங்க பாக்குறதுக்கு வேணா அப்படி இருக்க மாட்டோம், ஆனா எங்க யோஜுட்சு எங்களுக்காக பேசும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணனும் தங்கச்சியும் அவங்க டார்க் மேஜிக்கோட காம்பினேஷன் அட்டாக்கை யூஸ் பண்ண போறாங்க. பிளாக் ஹெவன்ஸ் இந்த ஒரு அட்டாக்கை டீமன் காட் யாமியும் பிளாக் வாரியர் இச்சிகாவும் ஒன்னா சேர்ந்து யூஸ் பண்ணி அந்த ஒரு அட்டாக் மூலமா நம்ம மோர்கனை அட்டாக் பண்ணுவாங்க. இச்சிகாவும் யாமியும் ஒன்னா மோர்கனை எதிர்க்கிறத பார்த்த உடனே இங்க இருந்து நம்ம நாக்ட் யோசிப்பான், நான் அழுதுகிட்டே இருந்தேன்னா என்னைக்குமே என்னால இந்த பெயினை தாண்டி வரவே முடியாது, இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா நானும் சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்றவன் தன்னோட டெவில் யூனியன் மோடு, அதுவும் ஒரு டெவில் கிடையாது, தான் கிட்ட இருக்கிற நாலு டெவிலோடையும் ஒன்னா சேர்ந்து மொத்தமா சேர்த்து ஒரு டெவில் யூனியன் மோட எடுப்பான். இதுதான் அவனோட பர்ஃபெக்டான ஒரு மோடு, ரொம்ப அல்டிமேட்டான பவர்ல இருக்கிற ஒரு மோடு. ஸோ இப்ப மூணு பேரும் ஒன்னா கம்பைன் பண்ணி நம்ம மோர்கனை சமாளிப்பாங்க. நம்ம மோர்கனும் இவங்க மூணு பேர் கூடயுமே ஈக்குவலா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இவனுங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து அவனுங்களோட dark magic X dark magic X shadow magic இது மூணுத்தையும் ஒன்னா கம்பைன் பண்ணி வால்பர்கீஸ் நைட் அப்படின்ற ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவானுங்க. இந்த ஒரு அட்டாக்கை நம்ம மோர்கனும் சமாளிக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம மோர்கன் என்ன நினைப்பானா, கண்டிப்பா என்னால இந்த அட்டாக்கை சமாளிக்க முடியும், மூணு பேரையுமே தோக்கடிச்சு என்னால அவங்கள சர்பாஸ் பண்ணவும் முடியும்னு நினைப்பான். ஆனா அவன் நினைச்ச மாதிரி அது நடக்காது. உண்மையிலேயே நம்ம நாக்டு மோர்கனை தோக்கடிச்சிருவான். கரெக்டா அவனை குத்தவும் செஞ்சிருவான் வயிற்றுலேயே. இத்தோட நம்ம மோர்கனும் தன்னோட அமைதியை தேடிக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாக்டு நினைப்பான். இந்த பெயின் எப்பயுமே என் கூடவே இருக்கும், ஆனா அதுக்காக உன்னோட ஞாபகத்துக்காகவே நான் இந்த பெயினை எப்பயுமே என் கூட வச்சிருப்பேன், அது என் கூட தான் இருந்தாகணும், அதை நான் தான் ஏத்துக்கிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாக்டு நினைப்பான். இத்தோட இந்த ஃபைட்டும் முடியுது. இத்தோட இந்த சாப்டர்ஸ்மே முடியுது. இதுக்கப்புறம் அடுத்த சாப்டர் ரிலீஸ் ஆனாதான் நம்ம இன்னொரு வீடியோ போட முடியும். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனா ரொம்ப பெருசாவும் போடக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஏன்னா மூணு சாப்டர் தான், அதுக்கே ரொம்ப இழுத்து பேசினா கண்டிப்பா எல்லாருக்குமே போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஆனாலும் கூட டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணலைன்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியாது. ஏன்னா இந்த சாப்டர்ஸ்லாம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ரிலீஸ் ஆகுறதுனால எல்லா சாப்டரோட பேஜஸ்மே அதிகமா இருக்கு, டயலாக்ஸ்மே அதிகமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நான் அதை ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணலைன்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியாது. அதனாலதான் முடிஞ்ச அளவுக்கு என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிருவோம் மக்களே. இப்ப நம்ம போன தடவை போட்ட கணக்கு மாதிரியே இந்த தடவையும் போட்டு பார்த்தோம்னா, போன தடவை ஆகஸ்ட்ல ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நவம்பர்ல இந்த சாப்டர்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்ப இப்பல இருந்து நம்ம மூணு மாசம் கணக்கு போட்டோம்னா அடுத்த சாப்டர் அடுத்த வருஷம் பிப்ரவரியில ரிலீஸ் ஆகும். அது ரெண்டு சாப்டராவும் இருக்கலாம், இல்ல மூணு சாப்டராவும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு சாப்டரா தான் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி மூணு சாப்டர்ஸ் வரப்போகுதுன்னா அது பிப்ரவரியோட மிடில் வரும். ஒருவேளை அதுல ஏதாவது சேஞ்சஸ் இருந்து அந்த சாப்டர் எப்ப ரிலீஸ் ஆக போறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அண்ட் இனிமேல் வர எல்லா சாப்டர்ஸுமே கண்டிப்பா அஸ்டான் you know versus லூசியஸோட ஃபைட்டை தான் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா மேஜர் ஃபைட்ஸுமே முடிஞ்சிருச்சுன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு இந்த மூணு சாப்டர்ஸ் எப்படி பிடிச்சிருந்துச்சு, இந்த மூணு சாப்டரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க ஒப்பீனியனை மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல அது மூணு மாசமா இருந்தா இன்னும் மூணு மாசம் கழிச்சு உங்களை அடுத்த வீடியோல நான் மீட் பண்றேன். ஸோ அது வரைக்கும் சயனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.